திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி அப்படின்னா, யார் யார் வீடு உங்களுக்கெல்லாம் தெற்கு பார்த்த வீடுன்னு இருக்கா? தெற்கு பார்த்த வீட்டில் யாராச்சும் இருக்கீங்களா? சரி, ரைட்டு, ஒரு இருக்கிறீங்க, ஒரு 5-6 பேர் இருக்கிறீங்க. இப்போ இந்த தெற்கு பார்த்த வீடு இருக்குன்னா நான் சொல்லக்கூடிய இந்த 6 இடங்களை மட்டும் நீங்கள் சரியாக, நான் சொல்லக்கூடிய இந்த 6 விஷயங்களை சரியாக கடைபிடிச்சிங்கன்னா அந்த வீடு உங்களுக்கு குபேர அந்தஸ்துக்குண்டான வாழ்க்கையை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. தெற்கு பார்த்த வீடாக இருந்து நான் சொல்லக்கூடிய 6 விஷயங்களை சரியான முறையில் உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த வீடு நிச்சயம் உங்களுக்கு சோறு போடும், மாற்றமே இல்லை. அது என்னப்பா சோறு போடும் அப்படின்னா, நான் வேலைக்கு போடுறது இல்லையான்னு நம்ம திருப்பி திருப்பி அதான் சொல்லுவோம். வேலைக்கு போயிட்டே தான் இருக்கணும், வேலைக்கு போகாமல் சோறு கிடைக்குமாங்கிறது பேசவே கூடாது. அப்போ உங்கள் வீடு முதல் விஷயம் நான் அடிக்கடி சொல்கிறது என்ன, அந்த முதல் தெற்கு பார்த்த வீடுனா முதல் தலைவாசல் தான் ரொம்ப ஃபஸ்ட்டு, அதானே பேசிக்காக அதானே. அந்த தலைவாசல் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு பார்த்த வீட்டுக்கு முதல் பாயிண்ட் நல்லா தெரிஞ்சுக்கங்க. தெற்கு பார்த்த வீட்டுக்கு தென்கிழக்கு திசையில் மட்டும்தான் தலைவாசல் வர வேண்டுமே தவிர தெற்கு பார்த்த வீட்டிற்கு தென்மேற்கு மூலையில், அதாவது தலைவாசல்னா மெயின் கதவு வரவே கூடாது. அப்படி தென்மேற்கு மூலையில் மெயின் கதவு வந்தால் அந்த வீட்டில் உள்ள குடும்பத் தலைவன் தகாத பழக்க வழக்கங்கள். அப்போ தகாத பழக்க வழக்கங்கள்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ராகுவுடைய மூளை. தண்ணி போடுறது, சீட்டாடுறது, வேறு பெண்களுடைய தொடர்புகள் ஏற்படுத்துவது, அல்லது குதிரை ரேஸு, வசதியான இருந்தால் குதிரை ரேஸு, கார் ரேஸு, அந்த ரேஸு இந்த ரேஸுன்னு வசதிக்கு தகுந்தார் போல் இருப்பவர்களுடைய நிலையை வச்சு அந்த தென்மேற்கு மூலையில் தலைவாசல் இருந்தாவே இத்தனை பால்ட்டுகளை உண்டு பண்ணும். அப்போ நீங்கள் தெற்கு பார்த்த வீடாக இருந்ததுன்னா அந்த மெயின் தலைவாசல் அக்னி மூலையில் வர வேண்டும். இது ஒன்று. அடுத்தது, இந்த தெற்கு பார்த்து தலைவாசல் ஒன்று இருந்தால் நிச்சயம் வடக்கு பார்த்து ஒரு தலைவாசல் வைத்தே தீர வேணும். இது ரெண்டாவது லாஜிக்கு. ஏன் தெற்கு வந்து நம்ம எப்பயுமே அடைச்சி வைக்கணும்னு சொல்லுவாங்க, மேற்கு திசையை அடைச்சி வைக்கணும்னு சொல்லுவாங்க, கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் திறந்துடுன்னு சொல்லுவாங்க. ஏன்? இந்த வடக்கு கிழக்கு வடகிழக்கு மூலையிலிருந்து தான் நம்மளுக்கு வரக்கூடிய நல்ல காந்த விசை கதிர்களுடைய அந்த அதிர்வுகள் எல்லாமே நம்மளுக்கு அப்படியே நல்லதாக வரும். அப்படி நல்லதாக வர்றது நம்ம வீட்டுக்குள்ளேயே தங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் தெற்கு மேற்கு அந்த தென்மேற்கு மூலையில் ஜன்னலை வச்சா அது வெளியில் போயிடும், வீட்டில் தங்காதுங்கிறதுக்காக தெற்கு மேற்கையும் அடைச்சி வச்சுருக்கணும், வடக்கு கிழக்கையும் ஓப்பன் பண்ணணும்னு. அப்போ தெற்கு பார்த்த வீட்டுக்கு நீங்கள் தெற்கை திறந்து வைக்கிறப்ப அந்த இடத்த எந்த மாதிரி அதிர்கள் வரும்? கொஞ்சம் மோசமானது தான் வரும். அது அப்படி வர்றப்ப வடக்கு கிழக்கு நீங்கள் ஜன்னல் வச்சு தலைவாசல் வச்சுருந்தா என்ன ஆகும்? இதுக்குள்ளே வர்றது அப்படியே வெளியில் போயிடும். அப்போ தெற்கு பார்த்து நடை இருந்தால் நீங்கள் அவசியம் வடக்கு ஒரு தலைவாசல் வைத்தே தீர வேண்டும். இது ரெண்டாவது லாஜிக். மூணாவது விஷயம் எப்படின்னா, தெற்கு பார்த்த வீட்டுக்குன்னு இந்த படிக்கட்டு போடுவாங்க. படிக்கட்டு ஒருத்தர் அக்னி மூலையில், இன்றைக்கி நான் 2-3 வீடியோ பார்த்தேன், தெற்கு பார்த்த வீட்டுக்கு அக்னி மூலையில் படிக்கட்டு போடணுங்கிறான். இல்லை என்ன அர்த்தத்தில் சொல்கிறான்னே தெரிய மாட்டேங்குது. தயவுசெய்து இந்த அறகுறையாக படிச்சுப்புட்டு, இல்லை படித்து சொல்லி கொடுத்தாள் அப்படியா, இல்லை இவன் சொல்லி கொடுத்த குருநாதரோட இவன் ஒரு பில்டப் பண்ணி பேசுகிறானா? எங்கிட்டயே ஒருத்தன் படித்தான், படிச்சுட்டு அதே விஷயத்தை அவன் டெவலப் ஆகணுங்கிறக்காக தப்பு தப்பாக சொன்னியான். கூப்பிட்டு கண்டபடி காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிட்டேன். இப்படி வீடியோ உன்ன மேல் பேசுனீன்னா வேறு மாதிரி ஆகி போயிடணும். அதுக்கப்புறம் வீடியோ போடுறதை நிறுத்திட்டான். அதாவது அவனை தனியாக பார்க்கணுமா? ஜோதிடம் நான் அடிக்கடி சொல்கிறது என்ன, ஜோதிடமும் வாஸ்துவும் ஒரு இரு கண்கள்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அவன் ஜோதிடமும் வேற, ஜோதிடமும் வாஸ்து வேற, ஜோதிடத்துக்கு வாஸ்துக்கு எந்த தொடர்புமே இல்லைன்ட்டான். நிறைய பேர் அப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி தொடர்பு இல்லாமல் போகும்? ஜோதிடம்ங்கிறது காலச்சக்கரத்தில் எத்தனாவது ராசி? 5வது ராசி. வாஸ்துங்கிறது எத்தனாவது ராசி? 4வது ராசி. 4வது ராசி தானே நிலம், வீடு, சொத்து. அப்போ ஜாதகத்திலேயே 4வது ராசி வாஸ்து, நிலம், சொத்துன்னு அங்கே வந்துருச்சல்ல. அப்போ ஜோதிடம் வாஸ்து ஒன்று சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, எப்படி சேராமல் போகும்? அப்போ தெற்கு பார்த்த வீட்டுக்கு வாழ்க்கையில் ஒரு வீட்டுடைய மேல் மாடிக்கு நீங்கள் செல்லணும். என்ன வேணும்? படிக்கட்டு வேணும். படிக்கட்டு, அதே சொல்கிறாங்க, படி சரியாக அமைந்தால் அது வாழ்வாதாரத்தை உங்களுக்கு உயர்த்தி விடும். அது தப்பாக இருந்தால் அது படி கட்டாயிரும், அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களை வளர விடாது. அப்போ தெற்கு பார்த்த வீட்டுக்கு படிக்கட்டு தென்மேற்கு மூலையில் தான் இருக்க வேண்டும். அந்த தென்மேற்கு மூலையில் மேற்கு பார்த்து ஏறி கடிகார சுத்துற மாதிரி தெற்கு பார்த்த வீட்டுக்கு மேற்கு பார்த்து ஏறி அப்படியே திரும்பினீங்கன்னா மீண்டும் கிழக்கு நோக்கி அதனுடைய தென்கிழக்கு உச்சப்பகுதியில் லேண்டிங்கில் வந்து நிற்கணும். தெற்கு பார்த்த வீட்டுக்கு தென்மேற்கு மூலையில் படி அமைச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேல் நோக்கி வந்து கொண்டே இருப்பீர்கள். இந்த விஷயத்தை கடைபிடிக்கணும். அதே மாதிரி தெற்கு பார்த்த ஒரு வீட்டுக்கு நீங்கள் மேல் மாடி கட்டணும்னு நினச்சா எக்காரணத்துக்கு கொண்டும் தென்மேற்கு மூலையில் தான், அதாவது சவுத் வெஸ்ட் அப்படிங்கக்கூடிய அந்த தென்மேற்கு மூலையில் தான் அந்த ஒரே பெட்ரூம் கட்டினாலும் சரி அந்த மூலையை தான் முதல்ல கட்டணும். அதை விட்டுட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீடு வடக்கு பார்த்த வீடுன்னு ஒரு நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒருத்தர் வடக்கு பார்த்த வீடாக இருக்கும், ஒரு மாடி கட்டிடுவாங்க. ரெண்டாவது மாடி வீடு வந்து பார்த்தா எலிவேஷனுக்காக நல்லா தெரியணும்னு அந்த வடக்கு பக்கத்தையெல்லாம் தூக்கி கட்டி தென்மேற்கு மூலையை இப்போ டவுன் பண்ணிடுவாங்க. வீடு ரெண்டு மாடி வீடு, என் வீடு பெருசாக தெரியணுமா. அப்போ வடக்கு கிழக்கு உயர்ந்து தென்மேற்கு பள்ளமானான்னு வாழ்க்கையில் அடி மேலே அடி வரும். அப்போ தென்மேற்கு மூலையில் தான் நீங்கள் அந்த பெட்ரூமை அமைக்கணும்.
அடுத்தது சொல்கிறக்கூடிய விஷயம் அஞ்சாவது விஷயம் என்னென்னா, அந்த தென்மேற்கு மூலையில் தான் மேல் நிலை தொட்டி, தண்ணீர் தேக்கி வைக்கக்கூடிய தொட்டி அப்படின்னா அந்த தென்மேற்கு மூலையில் தான் சரியாக அமைக்க வேண்டும். ஆறாவது விஷயம், உங்கள் வீடு தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் நிறைய பேர் இன்னும் சரியாக குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சமையல் அறை வைப்பதற்கு எந்த திசை உகந்தது? பொதுவாக உங்களை கேட்குறேன். தென்கிழக்கு அக்னி மூலை தான் சிறந்தது அப்படிங்கிறோம். சிறந்தது தான். ஆனால் தெற்கு பார்த்த வீட்டுக்கு வாயு மூலையும் சிறந்தது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு வீடு தெற்கு பார்த்த வீடு இருக்குது, சின்னதாக கட்டுறாங்க, ஒரு 22க்கு ஒரு 26 இப்படியெல்லாம் கட்டுறாங்க அப்படின்னா அந்த தென்கிழக்கு உச்சப்பகுதியில் தான் சமையல் ரூம்பு வந்துடும். அப்போ அங்கே சமையல் ரூம்பு வச்சுக்கிட்டா எப்படி உள்ளே போகிறது? நிறைய பேர் தப்பு பண்ணுறது என்னென்னா, ஒரு அகலம் 22 அடி வீடு வச்சு கட்டுறாங்க. வீடு வச்சு கட்டணுன்னு இவங்க என்ன பண்ணுறது, சமையல் ரூம் அக்னி மூலையில் வரணும்னு சமையல் ரூம் அக்னி மூலையில் வச்சிடுறது. அதை ஒட்டியே தெற்கு பார்த்த வீட்டுக்கு மெயின் தலைவாசல் வச்சுருவாங்க. அப்போ நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், அந்த தலைவாசல் அக்னி மூலையை பார்க்காம கொஞ்சம் சற்று தெற்கில் கொஞ்சோண்டு இருந்து இன்னும் கொஞ்சம் வந்து எங்கே வந்துடும், தென்மேற்கு மூலை சைடு, மேற்கு சைடு வந்துடும். அப்போ என்னாகும், அவர் அந்த வீட்டில் வசதிக்கு தகுந்த மாதிரி ஆகுவான். பெரிய ஆளாக இருந்தால் அப்படி ஆகுவான், சிறிய ஆளாக இருந்தால் இப்படி ஆகுவான், அவன் சக்திக்கு தகுந்த மாதிரி. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சிறிய பட்ஜெட் வீடுகளுக்கு, பெரிய பட்ஜெட் வீடுகளுக்கு நீங்கள் தலைவாசல் வச்சிடலாம். ஒரு வீடு 32 அடி 42 அடி, முன்பகுதி 32 அடி தெற்கு பார்த்த வீட்டுக்கு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. தென்மேற்கு மூலையிலிருந்து தென்கிழக்கு மூலை வரைக்கும் 32 அடி வைக்கிறாங்கன்னா அதில் நீங்கள் அந்த உச்சப்பகுதியில் தலைவாசல் வச்சிடலாம். அதே மாதிரி அக்னி மூலையிலையும் சமையல் வர வச்சிடலாம். ஆனால் சின்ன பட்ஜெட் வீடுகளுக்கு வைக்க முடியாது. அதுக்கோசரம் நம்ம என்னடா நம்ம வீட்டில் அக்னி மூலையிலே வைக்க முடியலன்னு சில பேர் அக்னி மூலைக்கு ஈசானிய மூலை எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்ட்டு ஈசானிய மூலையில் கொண்டு போய் வச்சிடுறது. அன்னைக்கு தான் பிடிக்குது அவனுக்கு சைத்தானே. அப்போ தெற்கு பார்த்த வீட்டுக்கு நீங்கள் ஆறாவது விஷயங்களை கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சமையலறை அக்னி மூலையில் வருவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தாராளமாக வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாயு மூலையில் சந்தோஷமாக வைங்க, சூப்பராக இருக்கும். அதில் என்ன நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்னா, அக்னி மூலையில் சமையல் ரூம் வைக்கிறது, சமையல் ரூம் வச்சிங்கன்னா எப்படி சமையல் பண்ணுவீங்க? கிழக்கு பார்த்து சமையல் பண்ணுவீங்க. உங்களுடைய இடது கைக்கு பக்கத்தில் தான் அந்த பாத்திரம் கழுவக்கூடிய அந்த சிங்க் இருக்கும். அங்கே கிழக்கு பார்த்த இடத்துல நீங்கள் என்ன லாஜிக் பண்ணுறீங்களோ, கிழக்கு பார்த்த, அதாவது அக்னி மூலையில் இருக்கக்கூடிய சமையல் அறையில் நீங்கள் எப்படி நின்று சமையல் செய்கிறீர்களோ அதனுடைய கான்செப்டை அப்படியே வாயு மூலை ரூம்பு மட்டும்தான் வாயு மூலையில் போட்டு இங்கே அக்னி மூலையில் என்ன செய்கிறீங்களோ அதை அப்படியே எடுத்து செஞ்சீங்கன்னா இந்த 6 விஷயங்களை மட்டும் தெற்கு பார்த்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தை கடைபிடிச்சா நிச்சயம் குபேர அந்தஸ்துக்குண்டான வாழ்க்கை அமையும் அப்படிங்கக்கூடிய அற்புதமான தகவலை சொல்லி மீண்டும் அழகான அடுத்த தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.